வணக்கம். கல்லுக்குள் உயிர் - சோழர் காலச் சிற்பியின் கதை, பகுதி மூன்று. எழுதியவர் சரவணன் லோகநாதன். இந்த கதையை உங்களுக்கு வழங்குபவர்கள் Vejanam dot com. தரமான சுவையான பாரம்பரிய சைடு டிஷ்கள் வாங்க Vejanam dot காமில் ஆர்டர் பண்ணுங்க. மறுநாள் விடியல் காரிக்கு எப்போதும் இல்லாத ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. விவசாய வேலைகளுக்குச் செல்வது ஒரு கடமையாக இருந்தது. ஆனால் இன்று அவன் சிற்பக்கலையை கற்கப் போகிறான் என்ற எண்ணம் அவனை பறக்க வைத்தது. வழக்கம்போல் வயலுக்குச் செல்லும் அவனது குடும்பத்தினர் அவன் கோயிலுக்குச் செல்வதைக் கண்டு வியந்தனர். என்னடா காரி, பொழுது விடியறதுக்குள்ள கோயிலுக்கு போற என்று தாய் கேட்டாள். காரி தயக்கத்துடன், அம்மா, நான் சிற்ப வேலை கத்துக்கலான்னு இருக்கேன். ஸ்தபதி ஐயா சம்மதிச்சிருக்கார் என்றான். அவன் குடும்பத்தினர் ஒரு கணம் திகைத்துப் போயினர். விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒருவன் உழவுத் தொழிலை விட்டுவிட்டு சிற்ப வேலைக்கு போவதா? கல்லு வேலை கஷ்டண்டா கண்ணு, அது பரம்பரை தொழில். நாம விவசாயிங்க, உன்னால முடியுமா என்று அப்பா கவலையுடன் கேட்டார். காரி உறுதியாக, கஷ்டமா இருந்தாலும் கத்துப்பேன்பா, எனக்கு இந்த கலை மேல ஒரு ஆசை என்றான். அவனது உறுதியைக் கண்ட பெற்றோர் வேறு வழியின்றி சம்மதித்தனர். அவனது கனவை அவர்களால் தடுக்க முடியவில்லை. கோயில் கட்டுமான இடத்திற்கு விரைந்தான் காரி. ஸ்தபதி ஏற்கனவே அங்கிருந்தார். அவரைச் சுற்றிலும் சில இளைஞர்கள் சிற்ப வேலைகளின் ஆரம்ப பாடங்களை கற்றுக்கொண்டிருந்தனர். ஸ்தபதி காரியை பார்த்ததும் புன்னகைத்தார். வா காரி, உன் பொறுமையை முதலில் சோதிக்கிறேன். அவர் காரியின் கையில் ஒரு சிறு சுத்தியையும் மழுங்கிய உளி ஒன்றையும் கொடுத்தார். இந்த கல்லை உளியால் செதுக்கி ஒரு சதுர வடிவத்தை கொண்டு வா, துல்லியமாக இருக்க வேண்டும் என்றார். காரி கல்லை பார்த்தான். விவசாய வேலைக்கு பழகியிருந்த அவன் கைகள் கனமான மண்வட்டியை எளிதாக தூக்கும். ஆனால் இந்த சிறு உளியும் சுத்தியும் வித்தியாசமாக இருந்தன. அவன் மிகுந்த கவனத்துடன் உளியை கல்லில் வைத்து சுத்தியால் தட்டினான். முதலடி. கல் சிதறாமல் உளியின் முனை வழுக்கிச் சென்றது. மெதுவாக, ஆனால் உறுதியாக. கல்லின் தன்மையை உணர். எங்கு உளியை வைத்தால் கல் உடையும், எங்கு உளியை வைத்தால் பிளவுபடும் என்று உன் உள்ளுணர்வு சொல்லும். அதற்கு முன் கல்லின் நாடிச் சத்தம் உனக்கு கேட்க வேண்டும் என்று ஸ்தபதி விளக்கினார். காரி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தான். ஒரு விவசாயிக்கு தேவைப்படும் உடல்பலம் அவனிடம் இருந்தது. ஆனால் சிற்பிக்கு தேவையான மெல்லிய துல்லியம் அவனிடமில்லை. சில நேரங்களில் உளி நழுவி விரலை தாக்கியது. வலி பொறுக்க முடியாமல் கண்ணில் நீர் திரண்டது. ஆனால் அவன் விடவில்லை. ஒவ்வொரு முறையும் ஸ்தபதி அவனுக்கு அருகில் வந்து உளியை பிடிக்கும் விதத்தையும் சுத்தியால் தட்டும் கோணத்தையும் திருத்தினார். ஸ்தபதி அவனுக்கு சிற்பக்கலையின் அடிப்படை நூல்களையும் கணித முறைகளையும் கற்றுக் கொடுக்கத் தொடங்கினார். ஒரு சிற்பிக்கு முதலில் தேவையானது அளவை ஞானம். தாழ அளவுகள், அங்க அளவு, மாத்திரைகள் இவை ஒவ்வொன்றும் மிக நுட்பமானவை. ஒரு சிற்பத்தின் தலை எந்த அளவில் இருக்க வேண்டும், உடல் எந்த விகிதத்தில் இருக்க வேண்டும், ஒவ்வொரு விரலின் அளவு என்ன, அனைத்திற்கும் ஒரு கணக்கு உண்டு என்று விளக்கினார். காரி இரவு பகலாக கற்றுக்கொண்டான். பகலில் ஸ்தபதிக்கு உதவினான். கல்லுடைக்கும் தொழிலாளர்களுடன் இணைந்து கல்பாறைகளை இடம் மாற்றினான். மாலை பொழுதில் சிறிய கற்களில் உளியால் வடிவம் கொண்டு வர பழகினான். இரவில் நிலவொளியில் ஸ்தபதி கொடுத்த ஓலைச்சுவடிகளை படித்து மூர்த்தி லட்சணங்களையும் வாஸ்து விதிகளையும் மனப்பாடம் செய்தான்.
விவசாயத்திற்கு பயன்படுத்திய தனது உடல் பலம் கல்லை உடைப்பதற்கும் பெரும்பாறைகளை நகர்த்துவதற்கும் உதவியது. ஆனால் நுட்பமான செதுக்குகளுக்கு அவனது கைகள் பக்குவப்பட வேண்டியிருந்தது. விரல்கள் வலித்தன, உள்ளங்கைகள் புண்ணாயின. ஆனால் கல்லுக்குள் உறங்கிக் கிடக்கும் தெய்வத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற தணியாத தாகம் அவனை உந்தித் தள்ளியது. மாதங்கள் பல கடந்தன. காரியின் கைகளில் மெல்லிய தழும்புகளுக்கு பதிலாக சிறு உளியின் அழுத்தத்தால் ஏற்பட்ட புதிய தழும்புகள் தோன்றின. அவன் பிடிக்கும் உளி இனி வழுக்குவதில்லை. அவன் செதுக்கும் கற்கள் இனி பிளவுபடுவதில்லை. சதுர வடிவிலிருந்து வட்ட வடிவு, அதிலிருந்து சற்று சிக்கலான வடிவு என படிப்படியாக முன்னேறினான். ஸ்தபதியின் நம்பிக்கைக்குரிய சீடன்களில் ஒருவனாக காரி மாறிக்கொண்டிருந்தான். அடுத்த கட்டமாக ஸ்தபதி அவனது குருகுல பயிற்சிக்கு மேலும் சில நிபந்தனைகளை வைத்தார். ஒரு சிற்பிக்கு கல்லின் நாடிச் சத்தம் கேட்க வேண்டும் என்றேன் அல்லவா? அதைப் போலவே கோபுரங்களின் நிழல் எப்படி விழுகிறது, கோயிலின் ஒவ்வொரு தூணிலும் என்ன அர்த்தம் இருக்கிறது, ஒரு சிறு தூணில் உள்ள சிற்பம் எப்படி பெரிய கோபுரத்தின் ஒரு பகுதியாக பொருந்தி போகிறது, இவற்றையெல்லாம் நீ உணர வேண்டும் என்று சவால் விடுத்தார். காரி தனது கலை பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கவிருந்தான். இந்த கதையின் தொடர்ச்சியை நாளை கேட்கலாம். கல்லுக்குள் உயிர், சோழர் கால சிற்பியின் கதை, பகுதி இருபத்தி மூன்று. எழுதியவர் சரவணன் லோகநாதன். இந்த கதையை உங்களுக்கு வழங்குபவர்கள் Vejanam dot com. தரமான சுவையான பாரம்பரிய சைடு டிஷ்கள் வாங்க Vejanam dot காமில் ஆர்டர் பண்ணுங்க.